பிரியமானவர்களே, நமது வாழ்க்கை பயணத்தில் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் நண்பர்கள் இருந்தாலும் நமக்கு தீங்கு செய்பவர்களும் உண்டு என்று நாம் அறிவோம். ஆகவே கவனமாகவும் ஞானமாகவும் நடக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் இருபதாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களை நாம் வாசிக்கலாம். இருபது ஒன்று முதல் ஆறு. கலகம் அமர்ந்த பின்பு பவுல் சீஷரை தன்னிடத்திற்கு வரவழைத்து வினவி கொண்டு மக்கெதோனியாவுக்கு போக புறப்பட்டான். அவன் அந்த திசைகளிலே சுற்றி நடந்து சீஷர்களுக்கு வெகுவாய் புத்தி சொல்லி கிரேக்கு தேசத்திலே சேர்ந்தான். அங்கே மூன்று மாதம் சஞ்சரித்த பின்பு அவன் கப்பல் ஏறி சீரியா தேசத்துக்கு போக மனதாய் இருந்தபோது யூதர்கள் அவனுக்கு தீமை செய்யும்படி இரகசியமான யோசனை கொண்டிருந்தபடியால் மக்கெதோனியா தேசத்தின் வழியாய் திரும்பி போக தீர்மானம் பண்ணினான். பெரோயா ஊரானாகிய சோபத்தரும் தெசலோனிக்கேயரில் அரிஸ்தர்க்கும் செக்குந்தும் தெர்பையனாகிய காயுவும் தீமோத்தேயுவும் ஆசியா நாட்டாராகிய தீகிக்கும் துரோப்பீமும் ஆசியா நாடு வரைக்கும் அவனுக்கு வழித்துணையாய் வந்தார்கள். இவர்கள் முன்னாக போய் துரோவா பட்டணத்திலே எங்களுக்காக காத்திருந்தார்கள். இந்த பகுதிக்கு நாம் பவுல் மக்கெதோனியாவுக்கு செல்லுதல் என்று நாம் பார்க்கலாம். எபேசுவில் கலகம் அமர்ந்த பின்பு மக்கெதோனியாவுக்கு பவுல் புறப்பட்ட போது அவன் கிரேக்கு தேசத்திலே சேர்ந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். வசனம் ரெண்டிலே நாம் பார்க்கும் பொழுது, போகும் வழியில் ஆங்காங்கு உள்ள விசுவாசிகளை சந்தித்து ஆண்டவரில் நிலைத்திருக்கும்படி புத்தி சொல்லி அவர்களை விசுவாசத்தில் திடப்படுத்தி சென்றான் என்றும் நாம் வாசிக்கிறோம். நாமும் கூட ஒவ்வொரு நாளும் சந்திக்கும் பலவிதமான மக்களுடன் ஆண்டவரின் அன்பை பகிர்ந்து கொள்ளவும் அவர்கள் விசுவாசத்தில் நிலைத்திருக்கவும் நாம் உதவி செய்ய வேண்டும். வசனம் மூன்றில் பவுலுக்கு தீமை செய்யும்படி திட்டமிட்டு கொண்டிருந்ததினால் பவுல் வேறு வழியை தேர்ந்தெடுத்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவரும் நம்மை அருமையாக வழி நடத்துகின்றவராக இருக்கிறார். எகிப்தை விட்டு புறப்பட்ட இஸ்ரவேலர் யுத்தத்தை கண்டு மனமடிவார்கள் என்று வேறு வழியாக நடத்தின கரிசனையுள்ள தேவன் நம்முடன் இருக்கிறார். வசனம் நான்கிலே நாம் பார்க்கும் பொழுது பவுலுடன் கூட சென்ற நபர்கள் பவுல் ஆரம்பித்த திருச்சபைகளுக்கு கண்காணிப்பாளராக வைக்கப்பட்டவர்கள் பவுலுடன் சென்றார்கள் என்று நாம் காண்கிறோம். எவ்வளவுதான் ஒருவரின் வாழ்வில் பாடுகள் எதிர்ப்புகள் வந்தாலும் ஆண்டவரும் நம்முடன் இருக்கிறார். ஆண்டவரை விசுவாசிக்கும் நல்ல உள்ளம் கொண்ட மனிதரும் நம்முடன் இருக்கிறார்கள் என்பது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. நம்மை ஜெபத்தில் தாங்கி அவர்கள் உற்சாகப்படுத்துகின்றார்கள். ஆண்டவரை விசுவாசிப்பவர்களுக்குள்ளே உள்ள ஒரு மனம் ஐக்கியம் மிக சிறந்ததாக இருக்கிறதை நாம் காண்கின்றோம்.
நாமும் செல்லும் இடங்களில் இயேசுவின் அன்பை காண்பிக்க வேண்டும். சக விசுவாசிகளுடன் ஐக்கியம் வைத்து ஒவ்வொருவரும் விசுவாசத்தில் நிலைத்திருக்க திடப்படுத்த வேண்டும். சோர்வு நேரத்தில் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் தகப்பனே, நாங்கள் பிறரை நேசிக்கவும் அவர்களோடு ஐக்கியம் கொள்ளவும் உதவும் ஆண்டவரே. ஆமேன்.